அக்டோபர் இரண்டு காவல் தூதர்கள். வான தூதர்களின் பணியாக மூன்று வகையான பணிகளை திருமறை நூல்கள் நமக்கு கூறுகின்றன. ஒன்று, இறைவனை துதிப்பது. இரண்டு, இறைவனின் செய்தி தொடர்பாளராக இருப்பது. மூன்று, மனிதர்களை கண்காணிப்பது. இவ்வாறு இறைவனுக்கு ஏற்புடைய வகையில் அர்த்தமுள்ள செயல்களை அருளாசியோடு பெற்றுத் தருபவர்களாகவும் விளங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உமது காவல் தூதர்களை மதிப்புடன் நடத்து, உம்மீது அவர் பொழியும் அக்கறைக்காக நன்றி உள்ளவராக இரு, அவர் மீது நம்பிக்கை வை, அவரை அன்பு செய். அனைத்து ஆபத்துகள், துன்பங்கள் மற்றும் சோதனை நேரங்களில் அவருடைய பாதுகாப்பு வேண்டி அவர் பக்கம் திரும்பு என்று புனித பெர்னதத் குறிப்பிடுகிறார். காவல் தூதர்கள் நம் எல்லோருக்குமே துணையாளர்கள். அவர்களது விழா நம் அனைவருக்கும் விழா என்பதிலே எவ்வித சந்தேகமுமில்லை. எனவே காவல் தூதரின் துணையுடன் எச்செயலையும் தொடங்கினாலும் வெற்றி நம் வசப்படும்.